பக்கத்து ஊரில் மிக பெரும் பணக்காரனாக இருக்கும் தன் சிறுவயது நண்பனை சந்தித்து பண உதவி பெறுவதற்காக வாலிபன் ஒருவன் பயணத்திற்கு தயாரானான். ஆனால் பல வருடங்கள் கழித்து பணத்திற்காக தன் நண்பனை சந்திப்பது நன்றாக இருக்காது என்று அவன் மனம் கூறினாலும் அவனுடைய பொருளாதார நிலை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பயணத்தை தொடர்ந்து பாதி தூரம் சென்று கொண்டிருக்கும் போது வாலிபனின் தந்தை வயதுடைய ஒருவர், தம்பி, நீ மட்டும் தனியாக எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். ஐயா, என் நண்பன் 3 ஊர்களுக்கு அப்பால் மிக பெரும் பணக்காரனாக இருக்கிறான். அவனை சந்தித்து பண உதவி கேட்பதற்காக சென்று கொண்டிருக்கிறேன் என்று வாலிபன் கூறினான். மிக்க மகிழ்ச்சி, எனக்கும் அந்த ஊர்களில் வேலை இருக்கிறது. நாம் இருவரும் பேசிக்கொண்டே ஒருவருக்கு ஒருவர் வழித்துணையாக செல்வோம் என்று இருவரும் பயணத்தை தொடர்ந்தார்கள். முதல் ஊரை அடைந்ததும் சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்தது. இனி நாம் பயணத்தை தொடர்வது சிரமமாக இருக்கும். இந்த ஊரில் இருக்கும் சத்திரத்தில் தங்கிவிட்டு காலையில் மீண்டும் பயணத்தை தொடரலாம் என்று அந்த பெரியவர் கூற, வாலிபனுக்கு அதுதான் சரி என்று தோன்றியது. மகனே, நீ சிறிது நேரம் உறங்கு. இந்த ஊரில் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கிறது. அதை முடித்துவிட்டு வந்துவிடுகிறேன் என்று அந்த முதியவர் ஊருக்குள் சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து வந்த பெரியவரிடம், ஐயா, உங்கள் வேலை முடிந்து விட்டதா என்று வாலிபன் கேட்டான். நான் செய்ய வேண்டிய வேலை திருப்திகரமாக முடிந்துவிட்டது என்று அந்த பெரியவர் கூறி முடிப்பதற்குள் அந்த ஊரிலிருந்த மக்கள் அனைவரும் மரண ஓலங்களை எழுப்பியவாறே தீயில் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு வீட்டை பார்த்து ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஓடிக்கொண்டிருக்கும் ஒருவரை நிறுத்தி என்ன விஷயம் என்று வாலிபன் கேட்க, இந்த ஊரின் மிக பெரும் செல்வந்தர் திடீரென அவர் வீட்டில் தீப்பிடித்து அந்த செல்வந்தரும் அவரது மனைவியும் தீயில் கருகி இறந்துவிட்டார்கள் என்று ஓடிக்கொண்டிருந்தவன் பதில் கூறினான். சகுனமே சரியில்லை, சிரமமாக இருந்தாலும் பயணத்தை தொடர்வதுதான் நல்லது. இந்த ஊரில் தங்குவது எனக்கு சரியாக தோன்றவில்லை என்று வாலிபன் நடக்க, பொறு மகனே, நானும் உன்னுடன் வருகிறேன். இந்த இரவில் நீ ஒருவன் தனியாக பயணிப்பது அவ்வளவு நல்லதல்ல என்று அந்த பெரியவரும் சேர்ந்து பயணத்தை தொடர்ந்தார். இரவு முழுவதும் நடந்து மறுநாள் காலை இரண்டாவது ஊரை அடைந்தார்கள். அங்கிருந்த சத்திரத்தில் அமர்ந்த வாலிபன், ஐயா, காலை உணவை உண்டுவிட்டு சிறிது நேரம் இந்த சத்திரத்தில் ஓய்வெடுத்துவிட்டு பிறகு செல்லலாம் என்று கூறினான். அப்படியே ஆகட்டும் மகனே, நீ உணவை உண்டுவிட்டு சிறிது நேரம் உறங்கு. நான் இந்த ஊரில் உள்ள விவசாயி ஒருவரை பார்க்க வேண்டிய வேலை இருக்கிறது. அவரை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று அந்த பெரியவர் ஊருக்குள் சென்றார். சிறிது நேரம் கழித்து சத்திரத்திற்கு வந்த பெரியவர் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அப்போது அந்த ஊரில் இருந்தவர்கள் பாம்பு ஒன்று விவசாயி ஒருவரை கடித்து விட்டது என்று கட்டிலில் படுக்க வைத்து அவரை சிகிச்சைக்காக தூக்கி கொண்டு போவதை பார்த்ததும் வாலிபனுக்கு அந்த பெரியவர் மீது சிறிய சந்தேகம் உண்டானது. யார் இவர்? இவர் வேலை என்று ஊருக்குள் சென்றுவிட்டு திரும்பும் ஒவ்வொரு முறையும் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே அவருடன் பயணத்தை தொடர்ந்தான். நண்பனின் ஊருக்கு இனி ஒரு மைல் தூரம் இருக்கையில் எதிர்பாராத விதமாக வழியில் இருந்த முட்கள் வாலிபனை குத்த வாலிபன் வலியால் துடித்தான். அருகிலிருந்த மரத்தடியில் அவனை அமர வைத்த பெரியவர் முள்ளை எடுத்துவிட்டு காயத்தில் பச்சிலை சாறை பிழிந்து பிறகு, மகனே, சிறிது நேரம் இந்த மரத்தடியில் ஓய்வெடு. அதோ அங்கு தெரிகிறதே ஒரு குடிசை, அங்கு ஒரு மூதாட்டி இருக்கிறாள். அந்த மூதாட்டியை நான் சந்திக்க வேண்டும். அந்த மூதாட்டியை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று புறப்பட்டார். மரத்தடியில் அமர்ந்திருந்த வாலிபனுக்கு இந்த முறையும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் நிச்சயம் அதற்கு இவர்தான் காரணமாக இருப்பார் என்று நினைத்து கொண்டிருக்கையில் அந்த வழியாக வந்த ஒருவர், தம்பி, யார் நீ? எதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்க அந்த வாலிபன் தன் நண்பனை பற்றியும் எதற்காக செல்கிறேன் என்பதை பற்றியும் கூறினான். ஓ, அப்படியா? நானும் உன் நண்பனின் ஊர்தான். அவர் இப்போது ஊரில்தான் இருக்கிறார், சென்று பாருங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். சிறிது நேரத்தில் பெரியவர் மரத்தடிக்கு வந்தார். மகனே, மூதாட்டியை பார்த்து விட்டேன். இப்போது நாம் நம் பயணத்தை தொடரலாமா என்று கூறி முடிப்பதற்குள் மூதாட்டியின் குடிசையிலிருந்து மரண ஓலம் கேட்டது. என்னவென்று விசாரிக்கும் பொழுது மூதாட்டி கிணற்றில் விழுந்து இறந்துவிட்டாள் என்ற தகவலை கேட்டதும் வாலிபன் அந்த பெரியவரை பார்த்து, யார் நீங்கள்? நீங்கள் என்னை விட்டு சென்று வரும் ஒவ்வொரு தடவையும் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் ஏற்படுகிறது. ஏற்படுகின்ற சம்பவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டான். மகனே, முன்னரே இதை கேட்டிருக்க வேண்டும். பரவாயில்லை, இப்பொழுது கேட்டாய்.
நான் யமதர்மன். யமதர்மனின் கணக்குப்படி பூமியில் வாழ்க்கை முடித்தவர்களின் உயிரை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று யமதர்மன் கூற வாலிபன் நம்ப முடியாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அப்படியென்றால் அடுத்து யார் உயிரை எடுக்கப் போகிறாய் என்று வாலிபன் கேட்க, அடுத்து நீ சந்திக்க சென்று கொண்டிருக்கும் உன் நண்பனின் உயிரைத்தான் எடுக்கப் போகிறேன். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நீ எப்போது அவனை நேருக்கு நேர் சந்திக்கிறாயோ அப்போதுதான் அவனுக்கு மரணம் என்று விதி எழுதப்பட்டுள்ளது என்று யமதர்மன் கூறியதும் வாலிபன் அதிர்ச்சியடைந்தான். இல்லை, என்னை சந்திப்பதால் என் நண்பனின் உயிர் போகுமென்றால் இந்த சந்திப்பு நிச்சயம் நடக்கக்கூடாது. என் பயணத்தை இத்துடன் முடித்துக்கொண்டு வந்த வழியே திரும்ப முடிவெடுத்தான். இதை உணர்ந்து கொண்ட யமதர்மன், மகனே, விதி வலியது. நீ உன் நண்பனை சந்திக்காமல் செல்ல நினைக்கிறாய். ஆனால் இப்போது விதி தன் விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறது. உன் நண்பனின் உயிர் எப்படி உன்னால் பிரிய போகிறது என்பதை நீ உன் கண்களால் பார்ப்பாய் என்று கூறிவிட்டு யமதர்மன் மறைந்து விட்டார். என் மனதில் உள்ளதை சரியாக சொல்லிவிட்டார். அப்படியென்றால் உண்மையில் இவர் யமதர்மன் தான். நான் உடனே இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று வேக வேகமாக வந்த வழியில் நடக்க ஆரம்பித்தான். அப்போது தொலை தூரத்தில் தன் நண்பன் தன் பெயரை கூறி அழைப்பதை கேட்டு வாலிபன் அதிர்ச்சியடைந்தான். என் ஊர்க்காரர் நீ என்னை சந்திக்க வந்து கொண்டிருப்பதாக கூறினார். ஆனால் நீ ஏன் என்னை சந்திக்காமல் வந்த வழியே செல்கிறாய் என்று நண்பன் தொலைவில் இருந்து கேட்டுக்கொண்டே வர, நண்பா, நான் இன்னொரு நாள் உன்னை வந்து சந்திக்கிறேன். இப்போது நீ என்னை பார்க்க வேண்டாம், உடனே திரும்பிப்போ என்று சத்தமாக கத்தினான். ஆனால் அவனோ தன் நண்பனை சந்திப்பதில் ஆர்வமாக இருக்க, இனி இவனிடம் பேசி புரிய வைக்க முடியாது என்று பக்கத்தில் இருந்த காட்டிற்குள் சென்று மறைந்து கொள்ள முடிவெடுத்தான். காட்டிற்குள் தவறான பாதையில் தன் நண்பன் செல்வதை பார்த்த செல்வந்தன் அவனின் பின்னால் ஓட வழி தெரியாமல் அங்கிருந்த புதைக்குழியில் வாலிபன் சிக்கிக்கொண்டான். ஏன் வழி தெரியாத காட்டிற்குள் சென்றாய் என்று கோபப்பட்ட செல்வந்தன் அவனை வெளியேற்ற எவ்வளவோ முயற்சி செய்தும் முடியவில்லை. என்னிடம் உதவி என்று வந்தவன் உயிரை இழப்பதா என்று புதைக்குழியில் செல்வந்தன் இறங்கி தன் முழு பலத்தையும் திரட்டி வாலிபனை வெளியே தள்ளினான். இப்போது வாலிபன் தன் நண்பனின் முகத்தை நேருக்கு நேராக பார்க்க அந்த செல்வந்தனின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக புதைகுழியில் புதைந்து கொண்டிருந்தது. ஐயோ, என் நண்பனின் உயிரை நானே பறித்து விட்டேனே என்று கதறி அழுதான். அப்போது அவனின் முன்னால் தோன்றிய யமதர்மன், மகனே, பிறப்பு என்று இருந்தால் நிச்சயம் இறப்பு என்பது இருக்கும். இதுதான் உலக நியதி. நீ உன் நண்பனை காப்பாற்ற நினைத்தாய். ஆனால் அவனின் விதி எப்படியோ அப்படியே நடந்தேறியது. இதில் உன் தவறு எதுவும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள் என்று யமதர்மன் ஆறுதல் கூறினார்.
உண்மைதான், பிறப்பு இறப்பு அனைத்தும் அவன் கையில் உள்ளது. அதை யாராலும் மாற்றவோ தடுக்கவோ முடியாது என்பதை புரிந்து கொண்டேன் என்று வாலிபன் கண் கலங்கியபடியே கூறினான். பிறகு யமதர்மனை பார்த்து, எல்லோருடைய மரணமும் உங்களுக்கு தெரியுமல்லவா? அப்படியென்றால் என் மரணம் எங்கு எப்படி நடக்கும் என்று கூறுங்கள் என்று வாலிபன் கேட்டான். மகனே, அது தேவ ரகசியம். அதை மனிதர்களுக்கு கூறுவது தவறு. ஆனாலும் நீ பிறப்பு இறப்பை பற்றி சரியாக புரிதலுடன் இருக்கிறாய். அதனால் உன்னிடம் கூறுகிறேன். இன்னும் சரியாக 6 மாதம் கழித்து உன் நாட்டில் உன் அரசர் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டு உனக்கு மரணம் ஏற்படும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நீ அந்த தூக்கு தண்டனையை சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொள்வாய் என்று கூறிவிட்டு யமதர்மன் மறைந்தார். பிறந்த அனைவருக்கும் ஒரு நாள் மரணம் ஏற்படும் என்பது நிதர்சனம். ஆனால் அந்த மரணத்தை யாரும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்க நான் மட்டும் எப்படி சிரித்த முகத்துடன் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று பல குழப்பங்களுடன் இருந்தவன் இதற்கு ஒரு உபாயம் தேட முடிவு செய்தான். தன் நாட்டின் அரசரை சந்தித்து வாலிபன் அந்த 2 நாட்களில் நடந்த எல்லா விஷயங்களையும் விவரமாக கூறினான். அதையெல்லாம் பொறுமையாக கேட்ட அரசர் வாலிபன் தங்குவதற்கு பாதுகாப்பான அறை, அந்த அறையை சுற்றிலும் இரவு பகல் என்று எந்நேரமும் பாதுகாக்க காவலாளிகள், 3 வேளையும் அறுசுவை உணவு என்று அனைத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்துவிட்டு படை வீரர்களை அந்த வாலிபன் எந்த உதவி கேட்டாலும் உடனே செய்து கொடுங்கள். ஆனால் அவனின் சுதந்திரத்தில் மட்டும் தலையிட வேண்டாம். அவன் எங்கு சென்றாலும் உங்களை அழைத்தால் மட்டுமே செல்லுங்கள், அழைக்கவில்லை நீங்கள் செல்ல வேண்டாம் என்று உத்தரவிட்டான். இப்படியே அந்த வாலிபன் அந்த அறைக்குள் 6 மாதமாக முடங்கி கிடந்தான். இதோ அடுத்த நாள் அவனின் மரண நாள். இறைவனிடம் வேண்டிவிட்டு உறங்கச் சென்றான். நடு இரவில் திடீரென எழுந்தவன் நடந்து சென்று அந்த புறத்தில் மகாராணியின் அறையில் மகாராணியுடன் உறங்கிவிட்டான். இதை பார்த்த அரசருக்கு கடும் கோபம் உண்டானது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் மகாராணியின் அறைக்குள் நுழைந்திருப்பான். இவனை பிடித்து தூக்கிலேற்றுங்கள் என்று கோபத்தில் கூறிவிட்டான். அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு உறக்கத்தில் நடக்கும் வியாதி இருக்கிறது. அதனால்தான் இந்த தவறு நடந்துவிட்டது. எல்லாம் அறிந்த நீங்களே என்னை தவறாக நினைக்கலாமா என்று மன்னிப்பு கேட்டு கதறினான். கோபம் குறைந்த சூழ்நிலையை புரிந்து கொண்ட அரசர், கொடுத்த தீர்ப்பை மாற்ற முடியாது, அது அரச தர்மம் கிடையாது. இதற்கு ஏதேனும் மாற்று வழி இருந்தால் கூறுங்கள் என்று அமைச்சர்களிடம் அரசன் ஆலோசனை நடத்தினான்.
அரசே, தூக்கிலிடும் கயிற்றை மாற்றி சிறிய நரம்பாலான கயிற்றை பயன்படுத்தினால் அவனின் எடை தாங்காமல் அந்த கயிறு அறுந்துவிடும். அப்படி செய்தால் தீர்ப்பையும் மீறாமல் அவன் உயிரும் போகாமல் காப்பாற்றி விடலாம் என்று அமைச்சர்கள் கூற, அதையே செயல்படுத்துங்கள் என்று அரசர் உத்தரவிட்டார். தூக்கு மேடையில் அந்த வாலிபனை நிறுத்தி மெல்லிய கயிற்றை அவன் கழுத்தில் மாட்டினார்கள். அதை பார்த்து சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக தூக்கில் தொங்க தயாரானான். அந்த ஒரு நொடி திடீரென்று காற்று பலமாக வீச கழுத்தில் சுற்றிய கயிற்றுடன் பக்கவாட்டில் வாலிபன் சரிய அவன் குரல் வளையை கயிறு பதம் பார்த்தது. குரல் வளையிலிருந்து ரத்தம் நிற்காமல் வெளியேற சிறிது நேரத்தில் மரணமடைந்தான். விதி வலியது என்பதை தன் கண்கூடாக பார்த்த அரசர் உறைந்து போய் நின்றார். மரணத்தை முன்கூட்டியே தெரிந்த காரணத்தால் சந்தோஷமாக இருக்க வேண்டிய அந்த 6 மாத காலத்தையும் இழந்து ஒவ்வொரு நிமிடங்களையும் கவலையுடன் கழித்து கடைசியில் மரணத்தை அடைந்தான். ஒருவேளை அவனுக்கு இறக்கும் நாள் தெரியாமல் இருந்திருந்தால் கடைசி நொடி வரை சந்தோஷமாக இருந்திருப்பான் அல்லவா? மரணம் என்பது விடை தெரியாத கேள்வி. அதற்காக விடையை தேடுவதும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதும் முட்டாள்தனம். வாழ்க்கையில் வருவதை வரவிலும் போவதை செலவிலும் வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கடந்து செல்லுங்கள். ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறக்கும் நாள் தெரிந்துவிட்டால் வாழும் ஒவ்வொரு நாட்களும் நரகமாகிவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை comment செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.